பிறகு வீரர்கள் உள்ள வரணும். கவனமா விளையாடுங்க, நிதானமா விளையாடுங்க வீரர்கள். இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இங்க எவ்வளவு உட்கார்ந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த மாட்டுக்காரன் வாங்கலாமா? டீம் கேப்டன் மாட்டுக்காரன் வாங்கலாமா? ஓகே, அந்த மாட்டுக்காரன் வாங்கலாம். டைம் ஸ்டார் சொன்ன பிறகு வீரர்கள் உள்ள வாங்க. Okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட புதுப்பட்டி சுப்பிரமணியன் சேர்வை நினைவாக அதிகரை தொழில் அதிபர் அஸ்ரீதன் சேர்வை அவரது விருமாண்டி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் பர்மா காலனி ஸ்ரீ முனியாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான
போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க 9 வீரர்களா, அறிவுமிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர நாயகனா, ஐயா கண்ட வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா கண்ட வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்துள்ள அன்பு சகோதரர் ராசா தேவர்களுடைய விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி சுப்பிரமணியன் சேர்வை நினைவாக அதிகரை தொழிலதிபர் அசிரிதன் சேர்வை அவரது விருமாண்டி காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு பர்மா காலனி தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை விரைந்து ஆடுகளை நோக்கி கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஸ்ரீ ஊமை மந்த கருப்பணசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருகின்றமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா? கருநிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. இல்லை 9 வீரர்களா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையில் மாட்டம்.
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடவந்தி விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த சக்கந்தி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டின உரிமையாளர்களே, மாட்டுப்புட்டி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு எங்களுக்கு சிறப்பான முறையில் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற சக்கந்தி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திருமதி எம் கோமதி மணிமுத்து அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சக்கந்தி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திருமதி எம் கோமதி மணிமுத்து அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்து நடத்திக் கொண்டிருக்கின்ற சக்கந்தி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திருமதி எம் கோமதி மணிமுத்து அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக சக்கந்தி ஆட்ட நாயகன் கமல் ராகேஷ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்த கிராம நிர்வாக அலுவலர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. காவல்துறை சார்ந்த வடமஞ்சி விரட்டு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்குவதற்காக வருகை புரிந்துள்ள காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகள் விழா மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். பாசாகர் அழகர் அவர்கள் மருது காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்திருக்க அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்த கருப்பண சுவாமிகள் விரைந்து ஆடுகள் வைக்க. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி சோமு கோனார் நினைவாக கொட்டகுடி பெரியசாமி அவரது காலை, அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் கருப்பையா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி அழைப்பதிலேற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்துள்ள புதுப்பட்டி பொங்கேஸ்வரன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சக்கந்தி கிளை செயலாளர் சோலைமலை அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சக்கந்தி ஒன்றிய கவுன்சிலர் திரு பத்மாவதி செந்திரன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி, அன்பு அண்ணன் சிலம்பு அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
எங்கள் அழைப்புகளை ஏற்று வருகை கொண்டிருக்கின்ற அரசனூர் நொண்டிச்சாமி குழு அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீனியர்கள் கைதட்டுக, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
கொல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
முனியாண்டி கோவில் பூசாரி திரு குணபாலன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
எங்கள் அழைப்புகளை ஏற்று வருகை கொண்டிருக்கின்ற தீரன் போட்டோகிராபி அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி சுப்பிரமணியன் சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அதிகரை அஸ்ரீதன் சேர்வை அவரது விருமாண்டி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு பர்மா காலனி ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
சக்கந்தி மதுரை வீரர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி போராட சூட்டப்படுகிற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஹலோ, சக்கந்தி திமுக கிளை செயலாளர் கணேசன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சக்கந்தி செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பிள்ளத்தி கோவில் பூசாரி காளிலிங்கம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சக்கந்தி வார்டு உறுப்பினர் சங்கர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
எங்கள் அழைப்புகளை ஏற்று வருகை கொண்டிருக்கின்ற உயிரே போட்டோகிராபி அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்தேறி தீரேறி வந்த காளையா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோம் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழறிய ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக, தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி சுப்பிரமணியன் சேர்வை நினைவாக தொழிலதிபர் அதிகரை அசிரீதன் சேர்வை அவரது விருமாண்டி காளை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து தங்களுடைய சிவகங்கை மாவட்டம் ஒக்கூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பர்மா காலனி ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் புகழை நிலை நாட்டிட தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஓட்டின இதிலே அப்படி எங்க காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு சிறப்பான முறையிலே மருத்துவ பணி புரிவதற்காக வருகை புரிந்த மருத்துவ குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
அந்த காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகள் விழா மேடைக்கு வருகை தருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகள் விழா மேடைக்கு வருகை தருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட புதுப்பட்டி சுப்பிரமணியன் சேர்வை நினைவாக தொழிலதிபர் அதிகரை அசிரிதன் சேர்வை அவரது விருமாண்டி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் அந்த காலையினை எப்படியும் முடித்து தங்களுடைய ஒக்கூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பர்மா காலனி ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுமுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மருத்துவத்துறை சூர்யா அவர்களை மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்? காவல்துறை சார்ந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்குவதற்காக வருகை புரிந்துள்ள காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகள் விழா மேடைக்கு வருகை தருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா?
முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கர் அழகரபுரம் மருதுகாலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தைய கருப்பசாமி குழு வீரர்.